இந்தியாவிலே முதன் முதலா தமிழ்நாடு வணிக நல வாரியம் என்ற அமைப்பு உருவாக்கப்பட்டுச்சு. அது 35 ஆண்டு காலமாக சிறப்பாக செயல்பட்டு வரக்கூடிய அமைப்பை உருவாக்கி தந்தவர் தான் நம்முடைய முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் தான் என்பதை யாரும் மறந்துட முடியாது. அப்படிப்பட்ட வணிக நல வாரியத்தை சீரமைச்சு உறுப்பினருடைய சேர்க்கையை செம்மைப்படுத்துவோம்னு தேர்தல் வாக்குறுதியா நான் சொன்னோம். சொன்னதை செஞ்சிருக்கோம். இந்த மாநாட்டிலையும் உங்களுடைய கோரிக்கைகளை தீர்மானமாக கொண்டு வந்து நிறைவேற்றிருக்கிறீங்க. சில அறிவிப்புகளை இந்த மாநாட்டின் வாயிலாக நான் வெளியிட விரும்புகிறேன். முதல் அறிவிப்பாக வணிக நல வாரியத்தில் பதிவு செஞ்சு நிரந்தர உறுப்பினராக இருக்கக்கூடியவர்களுக்கு வழங்கப்பட்டு வந்த உதவி தொகையை 1 லட்சத்திலிருந்து 3 லட்சமாக உயர்த்தி இருந்தோம். வருங்காலத்துல இது 5 லட்சம் ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும். இரண்டாவது அறிவிப்பாக உணவுப் பொருட்கள் விற்பனை மற்றும் சேமித்தல் தொழில்கள் தவிர்த்து 500 சதுரடிக்கு கீழ் உள்ள இருக்கக்கூடிய நிறுவனங்களுக்கு சுய சான்றிதழ் முறையில இனி தொழில் உரிமம் வழங்கப்படும். மூன்றாவது அறிவிப்பு, சென்னை மாநகராட்சி நீங்களாக மற்ற மாநகராட்சிகள் இருக்கிற கடைகள், வணிக வளாகங்களோடு பிரச்சனைகளை தீர்க்க வழிகாட்டு குழுக்கள் 2024ஆம் ஆண்டு அமைக்கப்பட்டுச்சு. அதேபோல் சென்னை மாநகராட்சி, பேரூராட்சிகள், ஊரக உள்ளாட்சிகள் அமைப்புகளுக்கும் அது அமைக்கப்படும். நான்காவது அறிவிப்பு, 9 சதுர மீட்டருக்கு மிகாமல் வைக்கக்கூடிய ஒரு பெயர் பலகைக்கு கட்டணம் வசூலிக்கப்படாது. ஐந்தாவது அறிவிப்பு, தமிழ்நாடு ஒற்றைச்சாளர இணையதளம் சிறப்பாக செயல்பட்டு வருது. அதுல வர்த்தகங்கள், சிறு வியாபாரிகளுக்காக புதிய இணையம் அறிமுகப்படுத்தப்படும். ஆறாவது அறிவிப்பு, பொதுமக்களுடைய நலன் கருதி அனைத்து நாட்களும் 24 மணி நேரமும் திறந்திருக்க அனுமதி அளித்து வழங்கப்பட்ட அரசாணை ஜூன் 4ஆம் தேதியோடு முடிவடைகிறது. இதனை மேலும் 3 ஆண்டுகளுக்கு நீடித்து அரசாணை வழங்கப்படும். இப்ப இது திராவிட மாடல் அரசு என்றும் துணை நிற்கும்.